வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய தமிழ் தகவலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ், மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்க ரெடியா மக்களே. மக்களவை தேர்தல் காரணமாக புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. மக்களவை தேர்தல் முடிந்த நிலையில் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது என்று உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்துள்ளது மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி நேற்று முதல் தொடங்கியது. இதனால் புதிய ரேஷன் அட்டை பெறுபவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். இதன் பின் தகுதியான குடும்ப தலைவிகள் விண்ணப்பங்களை பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது மக்களே. அதில் தகுதி பெறும் குடும்ப தலைவிகளை மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைத்து ஜூலை அல்லது ஆகஸ்டிலிருந்து ரூபாய் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரைவில் விரிவுபடுத்தப்பட உள்ளது. இந்த முறையில் இதில் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் கிடைக்கவில்லை, அவர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்க திட்டமிடப்பட்டு உள்ளது. அதே போல முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் கொடுக்க ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் புதிய பயனாளர்களை சேர்க்க விண்ணப்பங்கள் ஜூன் இரண்டாம் வாரம் வழங்கப்பட்டுள்ளது. யாருக்கு யாரெல்லாம் வழங்கப்படும், அதன்படி பின்வரும் மக்களுக்கு இந்த ஒரு திட்டம் விரிவுபடுத்தப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் வழங்கப்படலாம். முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் வழங்கப்படலாம். அது மட்டும் இல்லாமல் புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கும் பணம் வழங்கப்படலாம். புதிதாக திருமணம் ஆன பெண்களுக்கும் பணம் வழங்கப்படலாம். மேலும் தமிழ்நாடு ரேஷன் கடைகளில் விரைவில் புதிய பொருட்கள் ஒன்றை விற்பனை செய்ய அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது. அதன்படி ரேஷன் கடைகளில் புதிதாக இனிமேல் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய திட்டம் கொண்டு வரப்பட உள்ளது என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. தேங்காய் எண்ணெய் நேரடியாகவே விவசாயிகளிடமிருந்து வாங்கி விற்பனை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இது குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் விரைவில் வரும் என்று நம்பப்படுகிறது மக்களே. பொறுத்திருந்து பார்க்கலாம்.